ஆயுத பூஜை அன்று தவிர்க்க வேண்டியவை. நமஸ்காரம் அன்பர்களே, நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நாளான ஆயுத பூஜை அன்று நாம் என்ன செய்யக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். வழக்கமாக மக்கள் செய்யும் சில தவறுகளை தவிர்த்தால் நம் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் அதிகமாக வரும். கருவிகளை பயன்படுத்தக்கூடாது. ஆயுத பூஜை நாளில் சுத்தம் செய்து பூஜை செய்த கருவிகள், வாகனங்கள், ஆயுதங்கள் அனைத்தையும் அன்றைய தினம் பயன்படுத்தக்கூடாது. அவற்றை ஓய்வாக வைப்பதே தெய்வீக சக்தியை பெறும் முறையாக கருதப்படுகிறது. புதிய பொருட்கள் வாங்க வேண்டாம். பலர் அந்த நாளில் புதிய பொருட்களை வாங்க முயற்சிப்பார்கள். ஆனால் ஆயுத பூஜை நாளில் புதிய பொருட்கள் வாங்கக்கூடாது. வாங்க வேண்டுமெனில் அடுத்த நாள் விஜயதசமியில் வாங்குவது சிறப்பாகும். பள்ளி புத்தகங்கள். ஆயுத பூஜை அன்று பள்ளி புத்தகங்களையும் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் புத்தகங்களை எடுக்கக்கூடாது. இதுவும் ஆயுத பூஜை அன்று நாம் கட்டாயமா செய்யக்கூடாதவைகளில் ஒன்று. அடுத்த நாள் விஜயதசமி அன்று புத்தகங்களை எடுத்து கொஞ்சமாவது படிக்க வேண்டும். சண்டை மற்றும் கோபம் தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் வீட்டு சூழலில் சண்டை, கோபம், தகராறு ஏற்படுத்தக்கூடாது. மனதில் நல்ல எண்ணங்களோடு சாந்தமாக இருக்க வேண்டும். அதுவே பண்டிகையின் உண்மையான பலனைத் தரும். பூஜையை பாதியில் விட்டுவிடக் கூடாது. பூஜையை தொடங்கிய பிறகு அதை பாதியில் விட்டுவிடக்கூடாது. ஆரத்தி, நைவேத்தியம், மந்திர ஜபம் அனைத்தையும் முறையாகச் செய்து முடிக்க வேண்டும். அதனால்தான் முழு பலன் கிடைக்கும். அலட்சியம் காட்டக்கூடாது. வாகன பூஜை செய்துவிட்டோம் என்ற காரணத்தால் பாதுகாப்பை புறக்கணிக்கக் கூடாது. ஹெல்மெட் அணிதல், சீட் பெல்ட் போடுதல் போன்றவை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். தீய பழக்க வழக்கங்கள் தவிர்க்க வேண்டும். ஆயுத பூஜை நாளில் மது அருந்துதல், சூதாடுதல் அல்லது தவறான பழக்கங்களில் ஈடுபடுவது தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் ஆன்மீக எண்ணங்களோடு இருப்பதே சிறந்த பலனை தரும். ஆயுத பூஜை என்பது கருவிகளுக்கும் வாகனங்களுக்கும் நன்றி சொல்லும் நாள். இந்த நாளில் செய்யக்கூடாதவற்றை தவிர்த்து சுத்தமான மனதுடன் பூஜை செய்தால் நம் வாழ்க்கையில் வளமும் பாதுகாப்பும் ஸ்பீச்சமும் நிச்சயமாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் பகிருங்க. நம் சேனலை Subscribe செய்ய மறக்காதீங்க.